ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அனுபவம் என்ன? இன்னும் பூமிக்குரியதையே பார்த்துக்கிட்டு, இன்னும் இங்க இருக்கிறதையே பெற்றுக்கிட்டு, இன்னும் அந்த சருக போட்ட புடவையை எப்படியாவது வாங்கிடணும், எப்படியாவது அந்த ஒரு புது கார் ஒன்று மாடல் வந்திருக்கு அதை வாங்கிடணும். இப்போ நாற்பத்தி எட்டு மெகா பிக்சல் கேமராவோட ஒரு ஃபோன் வந்திருக்கு. உன் தாட்டு முழுக்க முழுக்க எங்க இருக்கு? மலைக்கு கீழேயே இருக்கு. மலைக்கு கீழேயே இருக்கு. மலைக்கு கீழே மோசே பேசும்போது என்ன பேசுறாரு? ஏன் தேவனே மலைக்கு கீழே மோசே கிட்ட என்ன பேசுறாரு? அவர்களுக்கு அப்பத்தை கொடுப்பேன், அவர்களுக்கு காடையை கொண்டு வந்து கொடுப்பேன், அவங்களுக்கு அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன்னு பேசுறாரு. ஆனால் அதே மோசையோட மலையில கூட்டிட்டு போய் கர்த்தர் பேசுறாரு, நான் நியாய பிரமாணத்தை உனக்கு கொடுப்பேன். அதுதான் மலையினுடைய அனுபவம். அப்ப கர்த்தர்கிட்ட திருப்பி திருப்பி நம்ம எதை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், எதை விரும்புகிறோம்? நான் மேலே வரணும் ஆண்டவரே, நான் இன்னும் கொஞ்சம் மேலே வரணும், நான் உங்ககிட்ட இருந்து வெறும் இதை மட்டும் கேட்க, நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த பூமியில நீங்க நினைக்கிற எதை வேணாலும் நீங்கள் சவதரிக்க முடியும். தேவனை அறியாதவனே சவதரிக்கிறான். தேவனை அறியாத மனுஷனே நம்மளை விட நிறைய சம்பாதிக்கிறான். அப்ப தேவனை அறிஞ்ச நீங்களும் நானும் இன்னும் எவ்வளவு வேணா சம்பாதிக்கலாம். ஏன்னா அந்த நாமத்துக்கு அப்படி ஒரு பவர் உண்டு. என் நாமத்தினாலோ எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. நீங்க வேணா ஆசைப்பட்டு பாருங்க. தேவன் கொடுக்கிறாருங்கிறது வேற, நான் கேட்டு வாங்குறதுங்கிறது வேற. நான் கேட்டு வாங்குறது என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து தான், என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து தான் அதில் இருக்கு. அது சாலமோன் கேட்ட ஞானமாக இருந்தாலும் சரி, சாலமோன் ஞானத்தில் என்னங்க பிரச்சனை? சாலமோட வீழ்ச்சிக்கே கடைசியில் அவன் ஞானம் தான் காரணம். எல்லா தேசத்து ராஜஸ்திரியும் தேடி வந்துட்டா, உங்கள் ஞானத்தை கேட்க வந்தேன், ஞானத்தை கேட்க வந்தேன். வந்தவ சும்மா வரல, அவங்க கடவுளையும் கூட்டிகிட்டு வந்துட்டா. இப்போ இவர் வந்தவருக்கு அவ்வளோ ஞானம் இருந்துச்சு, அவங்க கடவுளை கும்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கான ஞானம் இல்லை அவருக்கு. பார்வோனு குமாரத்தையை போய் கல்யாணம் பண்ணுறாரு, எல்லா கானானேஸ்திரிகள் எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணிவிட்டு எல்லா கடவுளையும் கொண்டாந்து உள்ளே விட்டு விட்டாரு. என்ன ஞானம்? அந்த ஞானத்தினுடைய பலன் என்ன? இன்னைக்கு நாம என்ன செய்கிறோம்? கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு அந்த அம்மாவுங்க நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணி திருப்தி பண்ணுறதுக்கு, இல்லை கணவனை கல்யாணம் பண்ணி திருப்தி பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லாமல் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? விக்கிரகங்களை அலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கேட்டால் நம்ம என்ன சொல்கிறோம்? இல்லை குடும்பம் சந்தோஷமாக இருக்குன்னா வேறு வழி இல்லைங்க. எதை வரைக்கும் அலோ பண்ணணும்னு பைபிள் சொல்லுதோ அதை வரைக்கும் தான் அலோ பண்ணணும். பிள்ளைகளே கர்த்தருக்குள் பெற்றோருக்கு, நீ பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறதுக்குள்ள கர்த்தருக்குள் தான் கீழ்ப்படியணும், கர்த்தருக்கு வெளியே கீழ்ப்படியக்கூடாது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம கர்த்தரை விட்டு தூரம் போயிருக்கிறோம், எந்த அளவுக்கு தேவையில்லாத அலோ பண்றோம், எது வேணா இருக்கட்டும், கேட்டு வாங்கக்கூடியது கர்த்தரிடத்துல கேட்டு வாங்கக்கூடியதுக்கு ஒரு விளைவு உண்டு.
கர்த்தர் கொடுக்கறதா இருந்தால் அது ஆசீர்வாதம், அவராக கொடுக்கறது. அப்போ கர்த்தர் கொடுக்கறது என்ன? இந்த பூமிக்குரியதா? இது சும்மாவே கிடைக்கும். நீங்கள் உழைச்சாலே கிடைக்கும், உண்மையாக உழைச்சாலே கிடைக்கும். உலகத்தானுக்கே கிடைக்குது, நம்மளை விட நிறைய கிடைக்குது. அப்போ நான் எதை வாங்கணும்? இதே தான் வாங்கணுமா? இதிலே தான் இருக்கிறேனுமா? நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்தவங்களுக்கு நான் பேசுகிறேன். சபைக்கு வந்து இவ்வளோ செய்திகளை கேட்குறாங்க, இன்னும் உங்களோட தாட்டு முழுக்க முழுக்க எப்படியாவது இங்கே ஒரு ப்ரொமோஷன் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே, ரொம்ப நாளாக ப்ரொமோஷனே வரலையே. கர்த்தர் உனக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு நினச்சாருன்னா நீங்கள் கேட்காமையே கொடுப்பார். ஆனால் அந்த ப்ரொமோஷனுக்கு போய் நீங்கள் பிரச்சனையை அனுபவிப்பீங்கன்னு தெரிஞ்சால் உனக்கு கொடுக்காம இங்கேயே பீஸ்ஃபுல்லாக வச்சுருப்பார். பீஸ்ஃபுல்லாக வேலை பார்க்குறது முக்கியமாக, ப்ரொமோஷனில் போய் தொல்லையோடு இருக்கிறது முக்கியமாக? ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருந்தார். அவர் என்னுடைய நண்பர். அவர் பேசும்போது சொல்வார், பாஸ்டர் எனக்கு ப்ரொமோஷனை அஞ்சு வருஷமாக கொடுக்குறாங்க, நான் வேணான்ட்டேன். ஏன் ஏன் வேணான்ட்டீங்க? நல்லா உங்களுக்கு இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகுமே, சேலரிலாம் இங்கே. அதெல்லாம் சரிதான் பாஸ்டர், இப்போ ஜோம் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. இப்போ எனக்கு போய் கையெழுத்து போட்டு வந்துட்டா போதும், எப்பயாவது கூப்பிடுவாங்க, போய் ஒர்க் பண்ணால் போதும். இப்போ நல்லா ஜோம் பண்ணலாம், பைபிள் வாசிக்கலாம். ஆனால் அந்த போஸ்டிங்கில் அப்படி இல்லை. காலையில் ஆறு மணிக்கு போய் உட்காந்தோம்னா நைட்லாம் உட்காந்து இருக்க வேண்டியிருக்கும். ஜோம் பண்ண முடியாது, பைபிள் வாசிக்க முடியாது. எனக்கு அதை விட இதுதான் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கர்த்தருக்கு தெரியும் எங்கே வச்சா சந்தோஷமாக இருப்போம், எந்த போஸ்டிங்கில். இப்போ நமக்கு வேலை எதுக்கு பார்க்குறோம்? சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தானே. நம்ம அதை தாண்டி ஒரு பீரியடில் எங்கே போயிடுறோம்? தகுதி அடிப்படையில் எனக்கு அது வேணும் இது வேணும் உலக பிரகாரமாக போகும்போது தான் நமக்கு மேலான காரியங்கள் ஞாபகத்துக்கு வரவே மாட்டேங்குது. சில நேரங்கள் ஆண்டவர் கீழே உட்கார வச்சாருன்னு வச்சுங்களேன், உட்காருங்க, அங்கிருந்து கர்த்தர் உங்களை மேலே கூட்டிகிட்டு போவார். என்னுடைய எண்ணம் எதை பற்றி இருக்கணும்? மேலான காரியங்களை பற்றி இருக்கணும். மலைக்கு கீழே யோசிக்கக்கூடாது. மலைக்கு மேலே போனால் தான் இனி வரும் கிறிஸ்துவினுடைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை என்னையும் அழைச்சிருக்கிறார். இன்னும் இதையே யோசிக்காதீங்க. என் பிள்ளையோடைய எதிர்காலம் என்னவாகும், இல்லை எல்லாத்தையும் பே கேட்டுருவாங்க. இப்போ கேட்டு வீட்டுக்கு போகும்போது என்ன பேசுவாங்கன்னா, அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக ஒத்து வராதுங்க. எப்படி அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக ஒத்து வராது? அது பிரசங்கத்துக்கு நல்லாயிருக்கும், ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்கள். பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், நான் ரெண்டு பிள்ளை வச்சுருக்கேன். நான் சொல்கிறேன், என் பிள்ளைகளோட எதிர்காலத்தை குறித்து நான் கவலைப்பட்டதே கிடையாது. எனக்கு கவலைப்படுறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்குது. போதுமான கவலை அவங்களே படுவாங்க. நான் கவலையே பட மாட்டேன். அவங்களே என்ன கேட்பாங்க, கவலையே இல்லாமல் இருக்கீங்க, அதனால தான். சோத்திரம், பிரைஸ் the Lord. ஆறாவது படிக்கும்போது கேட்டாங்க, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறது எப்படி கர்த்தர் கொடுப்பார். ஒன்பதாவது படிக்கும்போது கேட்டாங்க, இப்போவே பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நாளைக்கு காலேஜுக்கெல்லாம் போனால் நிறைய கட்ட வேண்டிய, அப்போ என்ன பண்ணுவீங்க? கர்த்தர் கொடுப்பார். ஆறாவதுலேயும் கொடுத்தார், ஒன்பதாவதுலேயும் கொடுத்தார், காலேஜுக்கும் கொடுத்தார். கொடுத்து முடிச்சிட்டார். கதை முடிஞ்சு.
நமக்கு என்ன கவலை? நம்ம உலகத்தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மரத்தை வச்சவன் ஆ ஜீவனை கொடுத்தவர் அதை பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு நீதிமானுக்கு பிறக்காத என்னையே கர்த்தர் நல்லா காப்பாற்றிட்டாருன்னா ஊழியக்காரனுடைய சந்ததியை கர்த்தர் கண்டிப்பாக காப்பாற்றுவார். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நிச்சயம் காப்பாற்றுவார். தேவையில்லாமல் தூக்கி போட்டுக்கிட்டு காலங்காத்தால ஏந்திரிச்ச உடனே யோசிக்கிறது, பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவோம், பிள்ளை என்ன பண்ணுது, எல்கேஜி படிச்சுட்டு இருக்கு, இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நடக்க போகிறது, அதுக்குள்ளே எத்தனை கொரோனா வருமோ, ஒமிக்ரான் வருமோ. இல்லை இன்னைக்கு நமக்கு இந்த மலைக்கு கீழே இருந்ததே யோசிச்சு யோசிச்சு யோசிச்சு, அதுவும் பெண் பிள்ளை பிறந்துட்டா யோசிக்கக்கூடாது, இப்பத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சா தான் அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆகும்போது. எனக்கு ஒரு அம்மாவை தெரியும், அவங்க சிறுக சிறுக சேர்ப்பிம்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக. எதுக்குன்னு கேட்பேன். கடைசி காலத்தில் நமக்கு தேவைப்படாதா, நாளைக்கு மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு என்ன செய்யறது அப்படிம்பாங்க. அவங்க சிறுக சிறுக சேமிச்சாங்க, ஒரு நாள் மொத்தம் போயிடுச்சு, மொத்தம் போயிடுச்சு, ஒரே நாளில் போயிடுச்சு எல்லாம். ஆனால் இன்றைக்கும் அவங்களுக்கு மருந்து மாத்திரையை கர்த்தர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இதெல்லாம் இல்லைங்க, இதை மலைக்கு கீழே விட்டுருங்க. பரலோகம் உங்களை உருவாக்குறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. நீங்கள் பயந்தீங்கன்னா எனக்கு ஐயோ எனக்கு கிடைக்காதுன்னா கிடைக்காது. ஏன்னா பயந்தது நேரிட்டது. நான் என்னுடைய எண்ணங்கள் மேலே போகிட்டே இருக்கணும். ஆண்டவரே, நான் இன்னும் உம்முடைய காரியத்தை அறிந்து கொள்ளணும், இன்னும் உம்முடைய நாமத்தை நான் தெரிந்து கொள்ளணும், இன்னும் நீ வரப்போகிற காரியங்களை புரிஞ்சு பாருங்க. மோசேக்கு பாருங்க, கீழே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, கீழே இஸ்ரவேல் ஜனங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் அவங்க முன் அவங்க கூட வரமாட்டேங்கிறாரு. முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் அவங்க விக்கிரக வழிபாடு செஞ்சுட்டாங்க. கர்த்தர் கூட வரமாட்டேங்கிறாரு. பிரச்சனை பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு. சரி நீ மேலே வா மோசேன்னு இவர் மோசேயை கூப்பிடுறாரு. இவன் மேலே போயிட்டு என்ன கேட்டுக்கிட்டு இருக்கான் தெரியுமா? மேலே போயிட்டு நான் உங்க நாமத்தை அறியணும், நான் உங்களை பார்க்கணும். ஏய், உன்னை வேற பிரச்சனை தானே பேச வர சொன்னேன், அந்த பிரச்சனையில நீங்கள் பார்த்துப்பீங்க, நீங்கள் தானே கூட்டின்னு வந்தீங்க, எகிப்துலேருந்து நீங்கள் தானே கூப்பிட்டு வந்தீங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்துப்பீங்க, நீங்கள் நம்ம பேச்சை பேசுங்க. சில ஆட்கள் நம்மளை ரெக்கமெண்டேஷன் கூப்பிட்டு போவாங்க, நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு வாங்கி தரேன், நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை. நம்மளை நம்ம வண்டியில் ஏறி நம்ம பெட்ரோல் போட்டு நம்ம போகிற வழியில் டிஃபன் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு போனோம்னா அவன் போய் அவன் சொந்த கதை சோகத்தை பேசிட்டு சரி வரங்கன்ட்டு வந்துடுவான். கூட போன நமக்கு சார் நம்ம பிரச்சனையை நீங்கள் பேசவே இல்லையா, அதெல்லாம் அவர் பார்த்துப்பார். அப்புறம் எதுக்கு நம்ம கூப்பிட்டு போனோம் யோசிப்போம் சில நேரத்தில். அந்த மாதிரி தான் மோசே மேலே போய் ஜனங்களுக்கு பரிந்து பேசி ஏதாவது செய்வார்னு பார்த்தா அவர் போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, நான் உம்மை பார்க்கணும், உங்கள் மகிமையை பார்க்கணும். இதுவே கூட ஒருத்தன் வந்தா அவனுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. ஏன்னா கீழே அவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. மோசேக்கு தெரியும், பலத்த கையினால் விடுதலையாக்கி கொண்டு வந்தவர் கொல்றதுக்காக கொண்டு வந்தார், அவர் எப்படியும் கொண்டு போய் சேர்த்துருவார் அங்கே.
இதுக்கு நடுவில் நம்ம வேலையை முடிச்சிருவோம், இதான் சான்ஸு கூட பார்க்கறதுக்கு. ஒவ்வொரு தடவையும் தேவ சமூகத்தில் போய் அப்படித்தான் உட்காரணும். ஆண்டவரே, நான் உம்முடைய முகத்தை பார்க்கணும். ஆண்டவரே, நான் உம்முடைய சத்தத்தை கேட்கணும். ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் எனக்கு வைத்திருக்கிற திட்டங்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, ஆண்டவரே, இன்னும் என்ன காரியங்கள் வெளிப்படாமல் இருக்குது, வேதத்தில் இருக்குது, அதை எனக்கு சொல்லிக் கொடுங்க ஆண்டவரே. இந்த தாட்டிலேயே நீங்கள் இருக்கும் பொழுது இந்த மலைக்கு கீழே இருக்கிற காரியங்கள் தானாய் நடக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் விண்ணப்பம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. சிலர்லாம் சொல்கிறாங்க, கேளுங்கள் தரப்படும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே, உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி உங்கள் பிதா சொல்லியிருக்கிறார். எதை சொன்னார்? எதை சொன்னார்? கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கு பரிசுத்த ஆவியை உங்கள் பிதாவாகிய தேவன் தருவார்னு இருக்கு. அவர் கேட்க சொன்னது பரிசுத்த ஆவியை. நம்ம பரிசுத்த ஆவியை தவிர மிச்சம் எல்லாத்தையும் அந்த லிஸ்ட்டில் கொண்டாந்துட்டோம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, மலையினுடைய அனுபவம் வரும்போது, இன்னும் தேவனோடு நெருங்கி சேரும்போது கர்த்தர் மறைபொருள்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஒவ்வொரு விசுவாசி, நான் சொல்றேன், விசுவாசி சாவர வரைக்கும் விசுவாசியா இருக்கிறதுக்கு சர்ச்சுக்கு வரல. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நீங்க யாருமே இங்க சாவர வரைக்கும் விசுவாசியா இருக்கலாம் வரல. நீங்க யாருமே இங்க அடிமை சாசனம் எழுதி கொடுத்து வரல. விசுவாசியாய் உள்ளே வந்தீர்கள், சீஷராய் மாற வேண்டும். சீஷராய் மாறி தேவனோடு கூட நெருங்க வேண்டும். தேவனோடு கூட நெருங்கி ஒவ்வொருத்தரும் வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்பவர்களாய் மாறணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆவிக்குரிய அனுபவம் வரணும், மலையின் அனுபவம் வரணும். இங்கே வந்தால் ஒன்று தெரியணும், என்னை மலைக்கு மேலே ஆண்டவர் கூப்பிடுவார், நான் தேவனோடு கூட நடக்க தொடங்குவேன், கர்த்தர் எனக்கு மறைபொருளை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. இப்போ யோசித்து பாருங்க, மறுரூப மலையில் அவன் பார்க்க போகிறத இங்கே பெற்றுக்கொள்ளுகிறான். இங்கே பெற்றுக்கொண்டதை மறுரூப மலையில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அவன் சொல்கிறான், நான் அந்த மலையை இப்போவே பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இதுதான் ஆவிக்குரிய அனுபவம், மலையின் மேல் உள்ளதான அனுபவம்.